இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமியை ஏமாற்றி திருமணம், இளைஞர் போக்சோவில் கைது. மகா சிவராத்திரி புதுச்சேரியில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜை, ஏராளமானோர் பங்கேற்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே லாஸ்பேட்டை பகுதி மக்கள் போராட்டம். திரௌபதி அம்மன் கோவிலுக்கு புதிய அறங்காவலர் குழுவை அமைக்க கோரிக்கை. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் புதிய அறங்காவலர் குழுவை நியமிக்காததை கண்டித்து வன்னியர் சங்கத்தினர் உடன் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில். இந்த கோவிலை நிர்வகித்து வரும் அறங்காவலர் குழுவால் கோவிலின் சொத்துக்கள் தவறாக பயன்படுத்துவதாக கூறி அப்பகுதி மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் புதிய அறங்காவலர் குழுவை உடனடியாக நியமிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து நான்கு வருடங்கள் ஆகியும் இதுவரை புதிய அறங்காவலர் குழு அமைக்கவில்லை. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமல்படுத்தி அறங்காவலர் குழு அமைக்க வேண்டும், கோவில் சொத்துக்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், விரைந்து கும்பாபிஷேகம் நடத்திட வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் லாஸ்பேட்டை பகுதி மக்கள் வழுதாவூர் சாலையில் அமைந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே சிறுமியை திருமணம் செய்த வாலிபரை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்தனர். சென்னை மீஞ்சூரை சேர்ந்த பாபு மகன் ராஜி, இவர் இருளர் இனத்தை சேர்ந்தவர். இவர் வானூர் அடுத்துள்ள ஒரு கிராமத்தில் உறவினர் வீட்டில் தங்கி கூலி வேலை செய்து வந்துள்ளார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ஒரே சமுதாயத்தை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமியை ராஜி காதலித்துள்ளார். கடந்த மாதம் சிறுமியை அழைத்து சென்று கோவிலில் திருமணம் செய்து கொண்டு தலைமறைவாகினார். இதை அறிந்த வானூர் சமூக நல அலுவலர் உலக ரட்சகி கோட்டக்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் முத்துலட்சுமி கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ராஜி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று சென்னையில் இருந்த அந்த வாலிபரை கோட்டக்குப்பம் போலீசார் கைது செய்தனர். மேலும் சிறுமியை மீட்டு விழுப்புரம் மாவட்ட குழந்தைகள் நல குழுமத்தில் ஒப்படைத்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பூஜைகள் நடைபெற்றது. இதில் முதல் கால பூஜை ஆறு இருபத்தி ஐந்து முதல் இரவு ஒன்பது இருபத்தி எட்டு வரையிலும், இரண்டாம் கால பூஜை ஒன்பது இருபத்தி எட்டு முதல் காலை பனிரெண்டு முப்பத்தி ஓரு வரையிலும், மூன்றாம் கால பூஜை அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஒன்று முதல் காலை மூன்று முப்பத்தி நான்கு வரையும், நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று முப்பத்தி நான்கு முதல் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற நான்கு கால பூஜைகளும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், குங்குமம், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், பழங்கள், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ அஷ்டலிங்க சிவாலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் இரவு சுவாமி வீதி உலா மிக பிரம்மாண்டமான முறையில் நடன நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. மேலும் ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் கண்டுகளிக்கும் வகையில் ஸ்ரீ சிவானி நடனாலயாவின் குரு கமலவாணி தலைமையில் மாணவ மாணவிகள் பரதநாட்டிய நிகழ்ச்சியை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தேசிய அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கு நடைபெற்றது. புதுச்சேரி பிச்சைவீரான்பேட் பகுதியில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான தேசிய அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கு விழா கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி திங்கட்கிழமை நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவினை புதுவை பல்கலைக்கழகத்தின் மின்னணுவியல் துறை தலைவரும் பேராசிரியருமாகிய சண்முகசுந்தரம் தொடங்கி வைத்தார். கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் உடனிருந்து விழாவினை சிறப்பித்தார். நிலையான அமைப்புகள் மற்றும் தொழில்நுட்பம் எனும் தலைப்பில் கல்லூரியின் ஆறு துறைகளிலும் துறைவாரியாக நடைபெற்ற இத்தொழில்நுட்ப கருத்தரங்கு விழாவில் தேசிய அளவில் பல்வேறு பொறியியல் கல்லூரி மற்றும் பல்தொழில்நுட்ப கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தொழில்நுட்பம் சார்ந்த போட்டிகள் மற்றும் தொழில்நுட்பம் சாராத போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் வழங்கினார். அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் இறைவன் திருத்தொண்டு மன்றத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆலயத்தில் வேள்வி கூட்டு வழிபாடு, ஆத்ம தீப வழிபாடு, தேவாரம், திருவாசகம் பாராயணம், உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயத்தில் நான்கு கால பூஜைகள் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் மற்றும் பனிரெண்டு வகையான பழ வகைகள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு கலச நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். சித்தானந்த ரத்தினம் ஜெயசங்கர் ஐயா சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக சிவதிரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். எம்ஜிஆர் உலக பேரவை சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கம்பன் கலையரங்கில் வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெறுவதாக பேரவையின் நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் முருகு பத்மநாபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உலக எம்ஜிஆர் பேரவை நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் முருகு பத்மநாபன், உலக எம்ஜிஆர் பேரவை சார்பில் நூற்றி எட்டாவது எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முருகு பத்மநாபன் எம்ஜிஆர் பிறந்த திரு தொடர்ந்து பேசிய முருகு பத்மநாபன் எம்ஜிஆர் பிறந்த நாள் திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏ சி சண்முகம் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து மக்கள் திலகத்தின் நிலைத்த புகழுக்கு பெரிதும் துணை நிற்பது காதல் பாடல்களா அல்லது சமுதாய பாடல்களா என்ற தலைப்பில் கலக்கல் காங்கேயனின் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், புவனகிரி அழகு சுந்தரம் குழுவினரின் ஆடல் பாடல் நிகழ்வும் சென்னை ராஜாவின் கானா இசை தர்பார் ஆகியவையும் நடைபெறுகிறது என்றார். தொடர்ந்து மாமன்னன் சிலம்ப குழுவினரின் சிலம்பாட்டம், பொன்மனச்செம்மல் அறக்கட்டளை குழுவினரின் சிலம்பாட்டம் ஆகியவை நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், அனைவரும் வருகை புரிந்து விழாவை ரசிக்குமாறு கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி எம்ஜிஆர் பேரவை, விழுப்புரம் எம்ஜிஆர் பேரவை மற்றும் கடலூர் எம்ஜிஆர் பேரவை இணைந்து செய்கிறது என்று அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது எம்ஜிஆர் பேரவை நிர்வாகிகள் பெருமாள், நாகராஜ், ராஜ்குமார், கேப்டன் ஜெயசுந்தரம், சிவபிரகாசம், குணசேகர், நீலகண்டன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஜெரீனா ஆகியோர் உடனிருந்தனர்.
காரைக்காலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சிவநாம அர்ச்சனை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் தர்ம ரக்ஷண சமிதி சார்பில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலயத்தின் திருக்குளமான சந்திர புஷ்பகரணியில் ஐயாயிரத்தி எட்டு சிவநாம அர்ச்சனை நடைபெற்றது. இதில் பெண்கள் மற்றும் ஆண்களும் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிவநாம அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபட்டனர். விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். சிவநாம அர்ச்சனை விழாவை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சிவ தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே சிவநாம அர்ச்சனை செய்ய முடியும் என்ற போதிலும் மகா சிவராத்திரி அன்று மட்டும் அனைவரும் சிவநாம அர்ச்சனை செய்யலாம் என சிவன் பார்வதி தேவியிடம் கூறியுள்ளதை கருத்தில் கொண்டு தர்ம ரக்ஷண சமிதி இந்த சிவநாம அர்ச்சனையை ஏற்பாடு செய்துள்ளனர். அரசு வக்பு சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கும் முயற்சியாகத்தான் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாக எஸ்டிபிஐ கட்சி குற்றச்சாட்டு. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக நல அமைப்புகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் வக்பு சட்ட திருத்த மசோதா குறித்து பல்வேறு விதமான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஏதாவது ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட எஸ்டிபிஐ சார்பில் இன்று வக்பு சட்ட திருத்த மசோதா உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டுக்கு இடையில் செய்தியாளர்களை சந்தித்த எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முகமது ஃபரூக், அரசு வக்பு சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாகவும், எனவே இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் இந்த சட்ட திருத்தத்தின் தீமைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இதுபோன்ற பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், மத்திய அரசு இதனை கவனத்தில் கொண்டு இந்த சட்டத்தினை அமல்படுத்தக்கூடாது எனவும், ஒருவேளை இந்த சட்டத்தினை மத்திய அரசு அமல்படுத்தினால் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றம் பார்த்து கொள்ளும் என்று இருந்துவிடாமல் வீதியில் இறங்கி போராட தயாராக வேண்டும். ஏனென்றால் இது முஸ்லிம்களுக்கான சொத்து அல்ல, ஏழைகளுக்கான சொத்து எனவும் தெரிவித்த அவர், மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட வேண்டும் என அவர் தெரிவித்தார். அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மகா சிவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் திருக்காஞ்சியில் காசியிலும் வீசம் பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் இரவு ஒன்பது மணி அளவில் முதல் கால சிவ பூஜையும், இரவு பதினோரு மணி அளவில் இரண்டாம் கால சிவ பூஜையும், இரவு ஒரு மணி அளவில் மூன்றாம் கால சிவ பூஜையும், அதிகாலை நான்கு மணி அளவில் நான்காம் கால சிவ பூஜையும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விடிய விடிய சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் உபயதாரர்கள் மோகன், ராமதாஸ், நடராஜன், வில்லியனூர் குப்புலிங்கம் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன், சிவாச்சாரியார் மற்றும் தேவஸ்தான ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் செய்திருந்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் வழக்குவாத போட்டி நிறைவு விழா நடைபெற்றது. மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் ஆங்கில மொழியில் வழக்குவாத போட்டி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்தில் இருந்து இருபத்தி ஓரு அணிகளும், கேரளத்தில் இருந்து இரண்டு அணிகளும், கர்நாடகாவில் இருந்து இரண்டு அணிகளும், ஆந்திராவில் இருந்து ஒரு அணியும், தெலுங்கானாவில் இருந்து ஒரு அணியும் மற்றும் ஹரியானாவில் இருந்து ஒரு அணியும் மொத்தம் இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியின் நிறைவு விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் வின்சென்ட் அற்புதம் நன்றி உரையாற்றினார். வழக்குவாத இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா, சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன், திலகவதி ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டியில் சென்னை டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன சட்டக்கல்லூரி முதலிடத்தை பெற்றது. பெங்களூரு ராமையா பல்கலைக்கழக சட்டக்கல்லூரி இரண்டாவது இடத்தை பெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா மகாபாரதம் மற்றும் திருக்குறளில் உள்ள சட்ட நுணுக்கங்களை மிக சிறப்பாக மேற்கோள் காட்டி பங்கேற்பாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி வழக்குவாத போட்டிகளின் முக்கியத்துவத்தை பங்கேற்பாளர்களுக்கு எடுத்துரைத்தார்.
புதுச்சேரி அருகே உள்ள கண்டமங்கலம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மருதீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு சிவாலயங்களில் நேற்று மாலை ஆறு மணி முதல் நான்கு கால பூஜை நடைபெற்றது. இதேபோன்று பிரசித்தி பெற்ற புதுச்சேரி அருகே உள்ள கண்டமங்கலம் நவக்கோள் மருதூர் பகுதி அமைந்துள்ள அருள்மிகு மருதாம்பிகை உடனுறை அருள்மிகு மருதீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிவலிங்கத்திற்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு மற்றும் பல்வேறு பல ரசங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவலிங்கத்திற்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை கிராமம், களித்தீர்த்தால் குப்பம் ஆகிய பகுதிகளில் பாலம் கட்டுமான பணி, நடைபாதை கட்டுமான பணி உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை கிராமம் திருபுவனை உபரி நீர் வாய்க்காலில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை பதினான்கு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பீட்டிலும், திருபுவனை கிராம சம்போடை வாய்க்காலில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்பீட்டிலும், களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் பி எஸ் பாளையம் உபரி நீர் வாய்க்காலில் அய்யனார் கோவில் அருகில் நடைபாதை கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலுமான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மகானுக்கு நான்கு காலமும் அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார். புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி குருமாம்பேட் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் துவக்க விழா ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ஏ கே சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைவதினால் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம், தர்மாபுரி, கல்மேடுபேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் பொதுமக்கள் பயனடைவார்கள். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இருபது லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றிற்கு ஏழு ரூபாய் வீதம் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த சுத்திகரிப்பு நிலையம் தினசரி பத்தாயிரம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தி செய்யக்கூடியது. மேலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக பாஜக பிரமுகர் சிவசங்கரி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு குடிநீர் கேன் இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டது. இதனை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அபிஷேகப்பாக்கம் ஆயூற்று மகாதேவர் ஆலயத்தில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் கொண்டாடப்படும் இந்த மகா சிவராத்திரி விழாவானது நான்கு சாம பூஜை அல்லது ஆறு ஜாம பூஜை நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் கொம்யூனியன் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஐயூற்று மகாதேவர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நடைபெற்ற இரண்டாம் ஜாம சிவராத்திரி பூஜையில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே மகா சிவராத்திரியை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நேற்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நான்கு கால பூஜைகள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் பக்தர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் அருகே உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் அறிவுறுத்தலின்படி பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பாதாம் பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பூக்கடை ரமேஷின் நண்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிவன் கோவில்களில் முதலமைச்சர் ரங்கசாமி சுவாமி தரிசனம் செய்தார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமி கோவில், திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயம், வில்வநத்தம் பகுதியில் உள்ள வில்வநாதர் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தார். இதேபோல புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிவன் ஆலயங்களிலும் அதிகாலை வரை முதலமைச்சர் ரங்கசாமி சுவாமி தரிசனம் செய்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமியை ஏமாற்றி திருமணம், இளைஞர் போக்சோவில் கைது. மகா சிவராத்திரி புதுச்சேரியில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜை, ஏராளமானோர் பங்கேற்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே லாஸ்பேட்டை பகுதி மக்கள் போராட்டம். திரௌபதி அம்மன் கோவிலுக்கு புதிய அறங்காவலர் குழுவை அமைக்க கோரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.